நீ சின்னவனா என்ன பண்ற கோடம்பா குடும்பத்துல இங்க இருக்க எங்க இடம் கிடைக்குது அங்க வா குசும்பு நீதான் பெரிய பையனா என்னப்பா பண்ற பெரியவனா நீ என்ன பண்ற எப்போ சின்ன வயசுல பார்த்தது இல்லை ஏண்டா பெரியவனே நீயெல்லாம் அணிஞ்சுட்டு இருக்க என்ன செஞ்சா உனக்கு என்ன சித்தப்பு கல்யாணத்துக்கு வந்துட்டீங்கல்ல வயிறு மட்டும் சாப்பிடுங்க போயிட்டே இருக்க உங்க நண்பர ஒரு நாலு பந்தியில உட்கார வைங்க அப்போதான் வயிறு நேரம் என்னடா ஆச்சு அடுத்த உங்க குடும்பத்துல ஆசிட் ஊத்துறதுல அவ்வளவு சந்தோஷம் போய் சாப்பிடு எனக்கு தெரியும் போங்க

சின்னவனே ரொம்ப சீன் போடுறே அழகா இருக்கேங்க திமிரா பாலகுமாரா யார் அவ எவனோ ஒருத்தன் இங்க ஒரு இடத்துல இருப்பான் அவனும் என்ன மாதிரி தான் ஒரு அழகான பொண்ணு தனியா பேச வரும்போது இவன் அதை பார்த்துருவான அவஸ்தப்பட்டு இருப்பான் நம்ம கூட இந்த மாதிரி தென்னந்தோப்புல கல்யாணம் பண்ணிக்கலாமா ஒருவேளை மழை வந்தா

அடுத்த விஷயத்த என்ன பண்ண போற போற போக்க பார்த்தா பெரியவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற முடிவுல இருக்காங்க போல இருக்கு அந்த விஷயம் தானே சீதாமா பெரியவனுக்கு தான் என்ன சொல்றீங்க அது ஏதோ சொல்லுவாங்களே வாயில இருக்க வர மாட்டாங்க பலகாரமா சுமாரியா நீ வேற ஏதாவது பேசிக்கிட்டு டைமுக்கு கரெக்டா வர மாட்டேங்க தகுதி அது அது இருக்கணும் சரி அவனுக்கு இருக்குங்கிறியா இல்லங்கிறியா சீக்கிரமா தண்ணி கொண்டு தண்ணி கொட்டு வா சீக்கிரம் தண்ணி கொட்ட இதோ வந்து கூடு புல்லா எடுத்துட்டு வரலாம்லப்பா எதை போனாலும் பாதி பாதியா பண்றது ஆஃப் நாலேஜோட எந்த வேலையும் பண்ணாதீங்கப்பா தென்னந்தோப்புல கல்யாணம் பண்ணிட்டா மட்டும் பெருமையாயிடுமா வந்தவங்களையும் சரியா கவனிக்கணும்ல அவனுங்களுக்கும் பாதி பாதிதான் சோறு போறீங்களா என்ன

இப்படி பட்டவனுக்கு சீதாவை கட்டி கொடுக்கலாமேன்னு நீங்க சொல்றது அதை நான் கேட்டுக்கறது தான் சீதாவை கல்யாணம் பண்ணிக்கிறவங்க கிட்ட சொன்னடா கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னடா சொல்லுங்க சொல்லடா சரிண்ணா என்னடா இரு எதுக்கு பண்ண நீ ஆவேசப்படுற சீதாவை நீ கல்யாணம் பண்ணிட்டா விருப்பம் இல்லைன்னா கூட தனியா இருந்தானா அவதான் பண்ணி வைக்கணும் நீ ஏன்டா சீதாவை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்றா நாங்கெல்லாம் சீதாவை தான் நினைச்சிட்டு இருக்கோம் வா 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 என விடுகிற சித்தப்பா தேய்ச்சி கெடுத்தாலே உனக்கெடு தெரியும் உனக்கெடு தெரியும் கிழக்கிட்ட பத்தி உனக்கெண்டே தெரியும் இவர் ரெண்டு கிடைக்கும் பெருசா செஞ்சிட்டாரு

டவல கண்டு படிச்சு போறான் அண்ணா ஏய் சின்னனா வா அந்த தட்டுக்கு வந்து வா அங்க கொடுங்க சரி வாங்க அங்கது வேலையா இருக்கான் போல இருக்கு வேலையெல்லாம் அப்புறம் பார்க்கலாம் முதல்ல வந்து அச்சதே போட்டுட போடா

அப்பா அம்மாயா இல்லையா மேல அப்புறம் வேற என்ன லைஃப் காரணங்க கிட்ட பேசுறதோ அவங்க வீட்டு வாசப்படிய விதிக்கதோ கூடவே கூடாது இனி சம்மந்தமும் கிடையாது அவங்க சொன்னாங்களா மனசு கஷ்டப்படுற மாதிரி ஏதாவது பேசுனாங்களா அவன் வாழ்க்கை என்னடா பேசுனாங்க என்னமோ தெரியாத மாதிரி கேட்குறேன் கல்யாணத்துக்கு போயிருக்குங்க கிரகப்பிரவேசம் போயிருக்கீங்க அவ்வளவு ஏன் உங்களுக்கு சம்பந்தமும் பேசி கொடுத்துருக்காங்க யார் கல்யாணம்ண்டாது நம்ம தங்கச்சி கல்யாணம் தானே நம்ம தானே பண்ணி வைக்கணும் எனக்கு தெரியாதா ஏன் என்னால் செய்ய முடியாதா ஊரில் போகிற வரவங்கக்கிட்டலாம் தலை படக்க முடியாது நான் இப்படி தான் இருப்பேன் நான் நானாக தான் இருப்பேன் நானும் இப்போ அதான் சொல்கிறேன் இப்படி இருந்துட முடியுமா லைஃப் இல்லை இது இப்படி இருந்தால் எல்லாேரும் போயிடுவாங்க போனால் போவோம் அவ்வளோதான் எல்லாரும் இதை பற்றியே பேசுகிறான்னு போவோம் ஆ போகிறேன்னு சொன்ன சும்மா இருந்துருவாங்க பாரு போக விட மாட்டேன் போகிறான்னுமா போகிறா கடவுள் படித்து பூமிக்கு அனுப்பிருக்கார்ல என்னான்னாலும் சரி வாழ்க்கை முடிக்க அப்படி பக்கத்து பக்கத்தில் தான் இருப்போம்

வாடா வம்பு பண்ணாத நீ போடா உன் கூட இதான்டா பெரிய பிரச்சனை இப்படியே தான் இருப்பியா நமக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம் மொத்தம் முன்னாடி விட்டு கொடுக்க முடியுமா வாடா போலாம் டேய் என்னால உன்னை மாதிரிலாம் நடிக்க முடியாது நீ வேணுனா போய் நாடகம் மாட்டே போ சீக்கிர சீக்கிர हां அனே 100 சொந்தக்காரங்க எல்லாரையும் பத்திரமா பஸ் ஏத்தி அனுப்பிச்சாச்சு அப்புறம் இந்த கல்யாண பாத்திரத்த எல்லாம் போக சொல்லிட்டேன். டேய் சீக்கிரம் அந்த பாத்திரத்த எல்லாம் ஏத்தி அனுப்புங்க. ஆரட मोहम्मद

தங்கச்சியுடைய மாமனாருக்கு ஏதோ ஒரு வேண்டுதலாம் சின்ன திருப்பதி வரைக்கும் போனோமா நானும் அம்மாவும் இங்க இருந்தாவணும் நீங்க ரெண்டு பேர் போயிட்டு வாங்க நீங்க ரெண்டு பேரும் கோவிலுக்கு போய் கொஞ்சம் நேரம் தைக்கிறா நிம்மதியா இருக்கும் என்ன போயிட்டு வரீங்களா அவன் எங்க உள்ள எங்க தான் இருக்கும் அவங்ககிட்ட நான் சொல்லணுமா இல்ல நானே சொல்லிக்கிறேன் போயிட்டு வாங்க போச்சு ரொம்ப அதிர்ஷ்டக்காரியம் தங்கச்சி நாங்களே தெரிந்த கூட இப்படி ஒரு நல்ல சம்பந்தம் அமைஞ்சிருக்காது எங்க எல்லாரும் சார்பா உங்களுக்கு நான் நன்றி சொல்றேன் தம்பி இது கூட உங்க அப்பா கத்து கொடுத்த பண்புன்னு நினைக்கிறேன் எப்பவும் நல்ல வார்த்தைகளே பேசுறதுக்கு உங்க அப்பாவால எப்படி முடியுது நல்ல குடும்பம்ப்பா கல்யாணத்தோட முக்கியமான அட்ராக்ஷனே அண்ணன் தம்பிங்க நீங்க ரெண்டு பேரும் தான் எப்பவும் நீங்க இப்படியே இருக்கணும் ராமலட்சுமணன் மாதிரி ஆ

எங்களா இருக்க ஏய் சொல்லு எங்கே இருக்க போன வை வந்துடு போய் சாப்பிட்டியாடா என்ன இல்லை பசி உயிர் எடுக்குது சரி போய் சாப்பிட்டு